ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை நினைக்கையில் எனக்கு எந்த விதமான போதனையை நான் தர வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஏன் நினைக்கின்றாய்? நீ அவர்களை புரிந்து கொண்டாய் அல்லவா? அப்படி இருக்கையில் அவர்கள் கேட்கப் போகும் கேள்விகள் இதுதான் என்றும் நீ ஏற்கனவே எதிர்பார்த்த கேள்விதான் என்றும் உணர்கிறாய். பிறகு ஏன் அவர்கள் மீது கோபம் கொள்கின்றாய்? அவர்களுக்கு நிதானமாய் இரண்டு வார்த்தைகளில் நீ பதில் கூறிவிட்டு உன் கோபத்தை அந்த கூறிய வார்த்தைகளிலேயே மறந்துவிடு. அப்படி இருக்கையில் நீ ஏமாந்து போக மாட்டாய். உனக்கு கோபமும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற ஏமாற்ற நிலையும் அவர்கள் மீது வெறுப்பும் வாழ்க்கையில் ஓர் வெற்றி இடத்தை நீ உணர மாட்டாய். உன்னை நான் என் வசம் இழுக்க காரணம் நீ மனிதநேயம் உள்ள கொண்டவர் என்பதால் தான். நான் செய்யும் லீலைகளை நீ தக்க சமயத்தில் உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். எந்த நேரத்தில் செய்தாலும் அதை நான் உனக்கு உணர்த்தி கொண்டே இருப்பேன். அதை நீயும் உணர்ந்திருக்கிறாய். உனக்குள்ளே எழும் தேவையில்லாத கெட்ட எண்ணங்களை நினைத்து நமக்கு இவ்வளவு கெட்ட எண்ணங்களா என்று உன்னை நீ குழப்பிக் கொள்ளாதே. அந்த எண்ணங்களின் தோற்றத்திற்கு காரணம் நல்ல எண்ணங்களின் உயர்வு தன்மை உணர்த்தவே. உன் வாழ்க்கையில் நீ நிதானத்தை, பொறுமையை, நம்பிக்கையை கடைபிடி. அதுவே போதும். ஏனென்றால் சோதனை முடியும் காலகட்டத்தில் நீ இப்போது நின்று கொண்டிருக்கின்றாய். அது உன்னை சீண்டி பார்க்கத்தான் செய்யும். நீ கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டியது மிகவுமே முக்கியம். இவற்றையெல்லாம் சோதிக்கும்படி நடக்கும் நம்பிக்கையை கெட்டியாக நீ பிடித்துக்கொள். நிச்சயம் உனக்கு சோதிக்கும் நிகழ்வுகள் நடந்தால் என்னுடைய பெயரைச் சொல்லி அதை இறுக்கமாக பிடித்துக்கொள். என் பிள்ளை விழும் தருவாயில் இருந்தாலும் என்னுடைய கரங்கள் மேலோங்கி உன்னை தாங்கி நிற்கும். வெற்றியுடன் கூடிய நிம்மதியான சிம்மாசனத்தில் உன் வாழ்க்கை என்னும் அரச சபையில் உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்து உன்னை காயப்படுத்தியவர்கள் முன்னிலையில் அரசனாகவோ ஒரு அரசியாகவோ அமர வைத்து நான் அழகு பார்ப்பேன். என் உயிருக்கு மேலாய் நான் என் நெஞ்சில் உயிராய் சுமக்கும் என் கருவின் சிசு நீ. உன்னை என் கண்ணில் வைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். என் கண்ணில் வைத்து கருவாக உன்னை சுமந்து வந்தவன் நான். உனக்கு துணையாக எப்போதுமே இருப்பேன். உன்னுடைய அன்பு முழுவதுமே எனக்காக மட்டும் இருக்கட்டும். என்னுடைய அன்பு முழுவதையும் உனக்கு நான் தருகிறேன். உனது கர்மத்தின் பலனை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டுமே எனது சன்னியாத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எறிவது போன்று உனது கர்ம வினைகள் எவ்வளவு இருந்தாலும் அதை நான் எரித்து விடுவேன். துணி என்ற நெருப்பில் நீ எனக்காக ஒரே ஒரு மட்டை தேங்காய் எடுத்து வந்து உன் தலையைச் சுற்றி அதில் போட்டுவிடு.
உன்னுடைய திருஷ்டிகள், உன்னுடைய கர்ம வினைகள், உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிவிடும். உன் கர்மாக்கள் ஒழிய வேண்டும் என்ற ஆசை உனக்கு இருந்தால் ஒரே ஒரு முறை என் ஆலயத்திற்கு வந்து முக்கண்ணுடைய தேங்காயை எடுத்து வந்து உன் தலையை மூன்று முறை வலப்புறமும் இடப்புறமும் சுற்றி அங்கு எரிந்து கொண்டிருக்கும் என் துணியின் மீது போட்டுவிடு. அந்த துணி என்ற நெருப்பில் உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாவற்றையுமே நான் பொசுக்கி விடுகிறேன். பிறகு உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும்படி உன்னுடைய வாழ்வை நான் புதுப்பித்து தருகிறேன். அங்கு மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்திருக்கும். கர்மாக்கள் எல்லாம் ஒளிந்துவிடும். கஷ்டங்கள் எல்லாம் ஊற ஓடிவிடும். பயப்படாமல் வா, நான் சொல்வதை உடனே செய்துவிடு. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நிம்மதி நிலைத்திருக்கும், சந்தோஷம் பூத்து குலுங்கும்.